Hi guys, welcome to Muppadai Training Academy. So இது இன்னைக்கு விளையாட்டு வீரர்களை பத்தின பார்ட் டூ ஷார்ட்ஸ், ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் யார் பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சதுரங்க வீரர்களை ஏற்கனவே போன வீடியோல அஞ்சு பேர் சொல்லியிருந்தேன். யார் யார் சொல்லியிருந்தேன்? திவ்யா தேஷ்முக், குகேஷ், கொனேரு ஹம்பி, வைஷாலி மற்றும் அர்ஜுன் எரிகேசி. அதை தொடர்ந்து பிரக்யானந்தா ஸ்ரீஹரி இனியன், பிரக்யானந்தா ஸ்ரீஹரி இனியன் இவர்கள் மூவருமே சதுரங்க விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள் தான். யார் யார்? பிரக்யானந்தா எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீஹரி என்பவர் எண்பத்தி ஆறாவது கிராண்ட் மாஸ்டர், இந்தியாவின் சார்பில் தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எண்பத்தி ஆறாவது கிராண்ட் மாஸ்டர். மேலும் இனியனும் வந்து சதுரங்க விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள். நெக்ஸ்ட் மீராபாய் சானு, சரிங்களா? முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ல ஒரு முக்கியமான பகுதி. மீராபாய் சானு எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள் என்றால் பளு தூக்குதல், வெயிட் லிப்டிங்கோட தொடர்புடையவர்கள் அவர்கள். இத்தேஷ், இந்தியாவிற்கு முதல் முதலில் உலக கோப்பையில் தங்கப்பதக்கத்தை பெற்று தந்த இத்தேஷ் அவர்கள் வந்து குத்துச்சண்டை விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள். அப்ப குத்துச்சண்டை விளையாட்டுடன் தொடர்புடைய இத்தேஷ் வந்து எது கூட தொடர்புடையவர்கள் பாத்தீங்கன்னா குத்துச்சண்டை. நெக்ஸ்ட் ஹர்மன் பிரீத் சிங்கும் சவிதா புனியான் ரெண்டு பேர் இருக்காங்க. ஹர்மன் பிரீத் சிங் இந்தியன் ஹாக்கி டீமோட கேப்டன், சவிதா புனியா பெண்கள் ஹாக்கி டீமுக்கு இருக்காங்க. சோ இவர்கள் இருவரும் சிறந்த வீரர் மற்றும் வீராங்கனையாக இதுல தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ரெண்டு பேருமே ஹாக்கி விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள். சரியா? அடுத்தது சுப்மன் கில். சுப்மன் கில் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் என்றால் கிரிக்கெட். எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இவர் வந்து நிறைய சாதனையை தொடர்ந்து படைச்சிட்டு வராரு. சோ சுப்மன் கில் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்னு கேட்டா கிரிக்கெட். சோ நீத்து டேவிட், சரிங்களா? இவங்களுக்கு ஐசிசி சார்பில் ஒரு முக்கியமான விருது வழங்கப்பட்டிருக்கும். அதனால நீத்து டேவிட் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள் கேட்டாலும் கிரிக்கெட்டோட தொடர்புடையவர்கள். நெக்ஸ்ட் பிரவீன் குமார், தயான்சந்த் கேல் ரத்னா விருதை பெற்ற தடகள வீரரான பிரவீன் குமார். That means உயரம் தாண்டுதல்ல வின் பண்ணிருப்பாரு. சோ தடகளத்துல எல்லாமே நிறைய இருக்கும். அதுல உயரம் தாண்டுதல் பிரிவுல வின் பண்ண பிரவீன் குமார் அவர்கள் தடகள விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள். நீரஜ் சோப்ரா என்பவர் ஈட்டி எறிதல், உங்க எல்லாருக்குமே தெரியும், ஈட்டி எறிதலோட தொடர்புடையவர், அவரும் ஒரு தடகள வீரர். நெக்ஸ்ட் ஷீதல் தேவி என்பவர் பேரா வில்வித்தையுடன் தொடர்புடையவர். கைகள் இழந்த அந்த பெண் வில்வித்தையை காலில் பண்ணிருப்பாங்க. ஷீதல் தேவி அவர்கள் வந்து வில்வித்தையுடன் தொடர்புடையவர். சோ இது இன்னும் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா, கிறிஸ்டினா கவென்ட்ரி இவர்கள் தான் ஒலிம்பிக் சர்வதேச ஒலிம்பிக் மையத்தினுடைய முதல் பெண் தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்டினா கவென்ட்ரி. சோ இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன், மறக்காம உங்களுடைய ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. செரீனா வில்லியம்ஸ் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? மறக்காம உங்களுடைய ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.